வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம பண்ணைக்கீரை எப்படி கிடையிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பண்ணைக்கீரை சுத்தம் பண்ணி அலசி இதில் போட்டு வச்சுருக்கிறேன். பண்ணைக்கீரை வந்து ரெண்டு விதமாக இருக்கும். இது பாருங்கள், இலை வந்து ஊசி ஊசியாக இருக்குது. இது ஒரு பண்ணைக்கீரை. இது பாருங்கள், இலை இப்படி இருக்கும். இது ஒரு பண்ணைக்கீரை. ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ இது கூட இன்னும் அடுத்தது என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து தக்காளி ஒரு மூணு, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, சீரகம், இது எல்லாத்தையும் இது கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை அடுப்பு பற்ற வச்சு வேக விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெந் வேகும். நல்லா கிளறி விடுங்க. கீரை வெந்து போச்சான்னு பாருங்கள். கீரை வேகலைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் வேக விடுங்க. பாருங்கள், கீரை வெந்துருச்சு. இந்த தக்காளியும் நல்லா சுருங்கி வந்துருச்சு. எடுத்து நசுக்கி பார்த்தா கீரை வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நைஸாக வந்துடும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், கல்லெண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டுருக்கிறேன். இப்போ இதை எடுத்து கீரையில் ஊற்றிக்கலாம். தாளித்து எடுத்து கொட்டியாச்சு. இதை போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு சூடாக சாப்பாடு கூட சாப்பிட்டிங்களா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.